யூடியூபரா?
யூடியூபர்.
யூடியூபரா?
யார் இது?
Rajabaron.
Rajabaron.
மீனை பார்க்கலாமா?
யூடியூப்ல அடிச்சு பாருங்க.
நீங்க பிடிச்ச மீனை பார்க்கலாமா? காட்டேன், உங்க மீனை காட்டுங்க பார்க்கலாம்.
காட்டி கொடு போ.
ஐபோன் வந்து என்னத்த 15
பெண் சட்டி வச்சுக்க.
சின்ன
ஐபோன் 13.
13.
எதை காட்டி கொடுக்க?
சின்ன சின்ன.
திறந்தே
அது ஏன்பா இதுலயே போட்டிருக்கீங்க?
நீ வீட்டுக்கு போகும்போது.
ஓ, அப்போ விற்கலையா? மீன் விற்கல அப்படிதானா?
Rajabaron
உங்கள் வீட்டு யூஸுக்கு தானா? உங்கள் வீட்டு யூஸுக்கு தானா?
என்ன இருக்குது?
பெரிய மீனா இருக்க.
ஒன்று தான் கிடக்கு. ஜிம்மு போய்களோ?
என்னது?
ஜிம்மு போய்களோ?
ஆமாம்,
அதான் என்ன இருக்கு?
இந்த ஓடையில் பிடிக்கிறதா?
ஓ,
இந்த ஓடையில் பிடிக்கிறதானா? இது வீட்டு யூஸுக்கு எடுக்கிறீங்களா இல்லை எப்படி?
இது ஒன்றும் தான் கிடக்கு.
ராஜா வருண் இல்லை, Rajabaron.
நாங்கள் சொல்ல எல்லாம் சும்மா நேரம் போகாத இருந்து பார்த்து பார்த்துருப்போம்.
ம் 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 இந்தா இருக்கு.
ஜிம்மா போயிடும்.
ஜிம்மு தான் இருக்கு.
Okay okay. நிறைய மீன் பிடிச்ச மாதிரி இருந்து. அண்ணன் ஒரு சாக்கு இருக்குல்ல, அது வலையா அது?
இது அது வேலை.
Okay okay. பசங்க லீவ்ல இருக்கிறதுனால அப்படியே வந்து பிடிக்காதானே?
ஆமாம், நேரம் போகாத.
ஒத்தைக்கு பிடிச்சி வந்ததை பார்த்தேனா நான். கையை வச்சு பிடிப்பீங்களா?
ஆ, வலை
கையிலே மாட்டிருமா?
வலை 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 போட்டு பிடிச்சி.
வல்லதான். Right right.
எத்தனை ஃபாலோவர்ஸ்?
பரவாயில்லையா?
எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ்?
அது ஒரு 8.5 லட்சம் இருக்கும்.
நீங்கள் இப்போ எத்தனாவது இடத்துல இருக்குதுயா?
அதெல்லாம் தெரியாது. இது என்னது? இதுவும் மீன் தானா? அதுவும் மீன் தான்.
836K subscribers.
இதை பார்க்கலாமா தங்கம்?
836. என்ன அது பாரு, திறந்து கட்டி விடு.
பார்க்கலாமா?
வீடியோ எடுக்க. வீடியோ நம்மளெல்லாம் எடுத்து தான் வச்சிருப்பாரு.
அவ்வளோமே வீட்டுக்கு தானாடா?
வீடியோ எடுத்து என்ன யூடியூப்ல போட்டு இன்னும் வாரி வாரி பண்ணி அப்போ
என்ன பாருங்க, என்ன எடுத்தது இல்ல. என்ன வீட்டுல போய் எல்லாரும் நான் செலிபிரிட்டி, என்ன நான் செலிபிரிட்டி.
ஓ, இதுல தான் அவ்வளோ பெரிய மீன் இருக்கு.
ம்.
ஒரு மீன் எடு இல்லையா? இல்லை உயிரோட தான் இருக்கும். ஒன் சைஸே இருக்கு.
கட்டிய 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 தாடிக்கிறோம்.
உங்க ஊர் அது?
யாரு
பாச மேக்கோட பாச மாதிரி இருக்காதான் கேட்டேன். சரியான மீன். இதெல்லாம் மீன் வீட்டு யூஸுக்கா? வீட்டு யூஸுக்கு தான். போயிட்டு நைட்டு செம்ம வேட்டை அப்படிதானே?
ஆனால் காலையில் நான் வேலைக்கு போச்சு, நான் போஸ்ட் ஆஃபீஸில் தானே, எங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் போகும்போது காலையில் இந்த பசங்க மீன் பிடிச்சிட்டு இருந்ததை பார்த்தேன். இவன் ஒரு பெரிய மீனை தூக்கிட்டு வந்ததை பார்த்தேன்.
ஆமாம், நாங்கள் இதுதான்
அப்புறம் பரவாயில்லையே, இதை எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு தோணுச்சு. உன் பேர் என்னடா தங்கம்?
அது அது
அஜய். உன் பேர்? சஜின். சஜினுக்கு இன்னைக்கு வீட்டில் வேட்டை தான், அடுத்தானா?
யூடியூப்ல இன்னைக்கு உண்ணாம இன்னைக்கு எல்லாரும் பார்த்து இன்னைக்கு யூடியூப்ல.
செலிபிரிட்டி 837K subscriber மாதிரி.
ஆமாம், பக்கத்தில் எல்லாத்தையும் உண்டு. இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு ஆக்கிட்டாங்க.
இது வியாபாரம்லாம் கிடையாது, அப்படியே வீட்டுக்கு தான். அடுத்தானா?
நம்ம ஒத்த ஒரு குடும்பம் இல்லை, நாலஞ்சு குடும்பம் வந்து.
ஓகே ஓகே, எல்லாரும் கொடுத்துருவீங்க ஷேரிங்.